கிடக்கும் மாசினை நீக்கி படர்ந்து கிடக்கும் ஆகாய தாமரை போக்கி வீணாய் வளர்ந்து தண்ணீரை குடிக்கும், வீணாய் வளர்ந்து தண்ணீரை குடிக்கும். வேல மரங்களை வேரோடு சாய்க்கும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திருநீர் மலையை பார்த்தாயா?
பார்த்தாயா?
ஏரியை பார்த்தாயா?
ஏன்
கேட்டியா? பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஏரியை காப்போம், ஏரியை காப்போம், திருநீர்மலை ஏரியை காப்போம், ஏரியை காப்போம், ஏரியை காப்போம்.
இஷா.
தமிழக அரசு, தமிழக அரசு, நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? எங்கே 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 எங்கே? நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? தமிழக அரசே, தமிழக அரசே, நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? நாட்டு கால்வாய் எங்கே எங்கே? ஏரியை காக்க சூளுரை ஏற்போம், ஏரியை காக்க சூளுரை ஏற்போம். உணர்வு கொண்டு ஏரியை காப்போம், உணர்வு கொண்டு ஏரியை காப்போம், உணர்வு கொண்டு ஏரியை காப்போம்.
அவருக்கு உட்பட்ட இந்த திருநீர்மலை இருக்கின்ற ஏரிகளிலேயே மிகப்பெரிய ஏரி. 108 திவ்ய ஸ்தலங்களிலே திருநீர்மலை ஒன்று. அதை ஒட்டி உள்ளது ஆழ்வார்கள் பாடிய இந்த அற்புதமான ஒரு ஏரி இது. ஆனால் இந்த ஏரியை பற்றி யாருமே மீடியாக்கள் வாய் திறக்கவில்லை. 63 ஏரிகளுக்கு அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. சிஎம்டிஏ ஏறக்குறைய 100 கோடி ஒதுக்கி இருக்காங்க. அதுல நான் தேடி பார்த்தேன், திருநீர்மலை ஏரி அதில் இடம்பெற்றிருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பும் போது எனக்கு பெருத்த ஏமாற்றம் தான் இருந்தது. அதை பற்றி பேசவே இல்லை. மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு சில ஏரிகளை எக்ஸ்நாரா முயற்சியினால் நடத்தப்பட்டதே தவிர அரசு நடத்தல. முத்துலப்பாக ரைசிங் அங்குள்ள மக்களுடைய போராட்டத்தினால் அது புனரமைக்கப்பட்டது. ஆனால் திருநீர்மலை ஏரி, அதை ஒட்டிய வீரராகவன் ஏரி, அதை ஒட்டிய சித்தேரி, இந்த 3 ஏரிகளும் அரசனுடைய கண்ணுக்கு படல. நாங்கள் மீண்டும் மீண்டும் ஏற்கனவே பல்வேறு போராட்டங்களை இந்த ஏரி பகுதியிலே நடத்தியுள்ளோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அரசுடைய காதுக்கு எட்டவில்லை.